பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றில் உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாகவும் உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அவருடைய சித்தத்தின்படியே அவரிடத்தில் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் அவருடைய மகிமையோடு ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். யார் அந்த மகிமையின் பிதா? பகுதி இரண்டில் புதியவைகளிலிருந்தும் பழையவைகளிலிருந்தும் மகிமையின் பிதாவினால் உபதேசிக்கப்பட்டதை கொண்டு கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலினாலே மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, யார் அந்த உன்னதத்தில் இருக்கும் மகிமையின் பிதா என்பதை குறித்து சர்வ வல்லமுள்ள மகிமையின் பிதாவின் சித்தத்திற்கு சத்தமாயிருந்து அவருடைய சித்தத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இடிமுழக்கம் போன்ற இந்த சத்தத்தை கேட்க திராணியுள்ள காதுகளை உடையவர்களே, உங்களுக்கே இது அறிவிக்கப்படுகின்றது. சென்ற செய்தியில் விசுவாசியாகிய ஒரு மனவாட்டி மகிமையின் பிதாவை குறித்து தன்னுடைய விசுவாசத்தை வெளியரங்கமாக அறிக்கையிட்டதையும் அதை நான் என்கின்ற மகிமையின் பிதா அங்கீகரித்திருந்ததையும் கண்டோம். வானத்தை நிதானிக்க தெரிந்தும் காலத்தை நிதானிக்க தெரியாததால் வஞ்சிக்கப்பட்டு இன்றும் நியாய பிரமாணத்துக்குள்ளிருந்து பரிசேயனும் சதுசேயனும் போல வாழ்ந்து கொண்டிருக்கும் அவ்விசுவாசிகளே, உங்களுக்கு நியாய பிரமாணத்தில் கர்த்தர் வெளிப்படுத்தினதை நீங்களும் உணர்ந்து கொள்ளும்படி உங்கள் கேட்கும் திராணிக்கேற்றபடி மீண்டும் அறிக்கையிடுகின்றேன். யாத்திராகமம் ஆறு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலே கர்த்தர் அடிமைத்தனத்துக்குள்ளிருந்த மோசேயை நோக்கி, நான் நானே கர்த்தர், நான் சொல்லுகின்றதை உங்களை அடிமைப்படுத்துகின்றவனுக்கு சொல் என்று கட்டளையிட்டு அவனை நடத்தினார். அதை மோசே பரிபூரணமாய் நிறைவேற்றினான். உன்னதத்திலிருந்து மோசேக்கு கட்டளை கொடுத்த மகிமையின் பிதா இன்னார் என்பதை சகலரும் உணர்ந்து கொள்ள அடிமைத்தனத்தின் நிமித்தம் வருகின்ற பொக்கிஷங்களிலும் நான் என்கின்ற சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று மோசே எண்ணினான் என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் பதினொன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வசனங்களிலே அறிவித்திருக்கின்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த சாட்சியை விளங்க கொடுக்கின்றார். உணர்ந்து கொண்டீர்களா? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே எகிப்து என்பது அடிமைத்தனத்தின் உவமை என்றும் அதிலிருந்து சகலரையும் விடுவித்து ரட்சிக்கின்ற உன் கர்த்தர் நானே என்றும் மகிமையின் பிதா மீண்டும் உறுதிப்படுத்துகின்றார். மீண்டும் நியாய பிரமாணத்தின் அடிப்படை புத்தகங்களில் ஒன்றாகிய உபாகமத்தில் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் நான் என்கின்ற மகிமையின் பிதாவாகிய நானே கிருபையின் ரூபமாக வரப்போகின்ற அவர், என்னோட வேறே தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள், நான் நானே அவர் என்று விசுவாசியாதவனை நியாய தீர்ப்பில் கொல்லுகின்றேன். ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாத மகிமையும் உடையவராகிய பிதாவாகிய நானே வார்த்தையினால் உங்களை மீண்டும் ஜெனிப்பிக்க காணக்கூடிய கிருபையின் ரூபமாக இறங்கி வருகின்ற அவர் என்று விசுவாசிக்கின்றவனையோ நான் உயிர்ப்பிக்கின்றேன். சுவிசேஷத்திற்கு எதிர்த்து நிற்கின்றவர்களை நான் காயப்படுத்துகின்றேன். அவர்களே விசுவாசத்தால் எனக்கு கீழ்ப்படிந்தால் அவர்களையும் நான் சொஸ்தப்படுத்துகின்றேன். என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை என்று மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து பாவத்தை இன்னதென்று உணர்ந்து கொள்ள கொடுக்கப்பட்ட நியாய பிரமாண காலத்திலேயே பகிங்கரமாக வெளியரங்கமாக சகலருக்கும் வெளிப்படுத்தி அறிவித்திருக்கின்றார். நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையான விசுவாச பிரமாணத்துக்குள் அழைக்கப்பட்டவர்களே, உலகமான இக்கரையிலிருந்து மகிமையான அக்கறைக்கு உங்களை தப்புவிப்பவர் யார் என்று உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, மகிமையின் பிதாவும் பரிசுத்த ஆவியானவருமாகிய சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். மகிமையின் கிறிஸ்துவை தவிர அறிவித்து விளங்கச் செய்து மீட்டு ரட்சித்து உங்களை உங்கள் மீறுதலிலிருந்து, உங்கள் பாவத்திலிருந்து, உங்கள் சாபத்திலிருந்து, உங்கள் மரணத்திலிருந்து, உங்கள் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்புவிக்க வேறொருவரும் இல்லை என்பதை இப்பொழுதாவது மகிமையின் பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவை தவிர வேறொருவரும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டீர்களா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் உங்களுக்கும் சமீபித்திருக்கின்றது. ஆமேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவில் நிலைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் அவருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுகிறதுனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொடர்ந்து தொனிப்பதாக.
அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தெட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்றில் கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதில் எழுதப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதனால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதனால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.